மச்சான், இட்லி கடைக்கு போலாமா?
ம் இல்லை மச்சான், நான் விரதெல்லாம் பிடிக்கிறது இல்லை, ஒன்லி ஃப்ரைட் ரைஸ் தான். வா.
சரி பைத்தி படத்துக்குடா இட்லி கடை. ஐ இதோ அத ஆ ஆ
ஓ தனுஷா? ஆனா மச்சான்
ஏய் ஏன்டா?
அது வெந்திருக்குமான்னு தெரியல மச்சான்.
இல்ல மச்சான் வந்திருக்குன்னு தான் சொல்றானுங்க, போய் தான் பாப்போமே. என்ன சொல்ற? நீ பேர் சரக்கு வேற வச்சுக்கிற, வீட்டுக்கு போனா மாட்டிப்ப.
அப்படியே சொல்கிற,
ஆ போலாமா போலாமா போலாமா?
சாப்பிட்டு போயிடலாமா?
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
என்னது என்ன என்ன சாப்பிட போற? இட்லியா?
Fried rice.
Fried rice.
ம்
கூச்சமே இல்ல.
ஆ ம்
மச்சான் காந்தாரா போகலாம் மச்சான், நல்லா இருக்குதுடா.
காந்தாராவா? டேய் மாலு நடிச்சுக்கிறா இட்லி கடையில.
ஏன் யாரு
ஆ பரோட்டா பரோட்டா போடுமே.
நித்யா மேனனா?
ஆ என்னன்னு சரி, எப்படியோ இட்லி கடை போயாச்சு.
என்னடி என்னடி ஐயோ. ஆ ஆ
கொஞ்சம் பயமா தான் இருக்கு, உள்ள போவோம். சரி காந்தாரா நாளைக்கு பார்த்துக்கலாம்.
மச்சான் நிறைய நித்தியமான இருக்கும் போல இருக்குது.
ம் ம் செருப்பு போயிட்டு அடிப்பாங்க போக போறோம். செருப்பு கேட்டு நீ தேட்டர்ல நீ அடி வாங்க போற.
இல்லை மச்சான், எல்லாமே குண்டாவே இருக்கிறாங்க. என்ன கதை? முதல்ல ஒல்லியாக தானே இருப்பாங்க, இப்போ ஏன் எல்லாம் குண்டு குண்டாக்குறாங்க எல்லாம்? இங்க பாரு,
நீ இப்ப வீடியோ பண்ற மாதிரி தெரியல நினைக்கிறேன்.
இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
இல்ல செருப்பு போயிட்டு அடி வாங்க வைக்க போறீங்கன்னு நினைக்கிறேன்.
அவனை சிரிச்சிச்சு.
சரி மச்சான், நித்யமன் பார்க்க போலாமா?
மாமா நிறைய நித்தியமான மாமா.
ம். நீங்க படத்தை ரிவ்யூ பண்ற மாதிரி தெரியலீங்களே.
இவனும் இல்லை, இவனும் வீட்டில் சமைச்சு சாப்பிட்டா ஒல்லியா இருப்பாங்க மாமா.
இவன் இருந்து நான் எப்படி தப்பிக்க போறனோ?
கண்ட ஃபாஸ்ட் ஃபுட்டு ஜங்க் ஃபுட்டா அன்னடி சுந்தரியா. சரி ஓகே வாப்போம்.
போலாம்.